Welcome to regular veettu samayal. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிற ஒரு கருவாடு தொக்கு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா துண்டு கருவாடில் நம்ம இந்த மாதிரி தொக்கு செஞ்சோம் அப்படின்னா எவ்வளோ சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாதுங்க. இன்னும் ஒரு சிலருக்கு கருவாடு இருந்தாவே போதுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொக்கை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு பாராட்டிகிட்டே சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு மண் சட்டியில், அப்படி இல்லைன்னா வந்துட்டு அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு ஜீரகம் நல்லா வெடிக்கிற டைமில் நம்ம ஒரு பத்துலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை ஒன் பை டூ ஒன் by டூவாக நல்லா கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் தாங்க நமக்கு வந்துட்டு அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி, அதாவது தொக்கோட கன்சிஸ்டன்சியை கொடுக்குறது. அதனால் மினிமம் பதினஞ்சுலேருந்து மேக்ஸிமம் முப்பது வெங்காயம் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி பூண்டையும் சேர்த்து இதை நல்லா வதங்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்து நல்லா ஸ்மூத்தாக வணங்கி வர்ற வரைக்கும் நம்ம ஒரு மூணு நிமிஷம் இதை அப்பப்போ கிளறி விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா, அதாவது ஒரு மூணு நிமிஷம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை மிக்சி ஜாரில் அடித்து நல்லா பியூரியாக பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். தொக்கு அப்படிங்கும்போது நம்ம தக்காளியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக ஸ்மாஷியாக வணங்காது. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஊற்றிக்கிட்டோம்னா நமக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், தொக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான உப்பு உப்பு வந்துட்டு கருவாட்டுக்கு போடும்போது ரொம்ப நிதானமாக போடணும். கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படிங்கிறவங்க வந்துட்டு மிளகாத்தூளும் மல்லித்தூளும் மட்டும் போட்டாவே இந்த தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் இருக்குது அப்படிங்கிறவங்க ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சி கூட்டியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் ஜாஸ்தியாக போடுறோன்னா நமக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் பர்ஃபெக்டாக இருக்கும். குறைச்சி போடுறவங்க ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணால் போதுமானதாக இருக்கும். அந்த வெங்காயத்தோட இனிப்புக்கும் மிளகா காரத்துக்கும் நமக்கு டேலி ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம டேலி பண்ணி நம்ம இதை ஆட் பண்ணிவிட்டு இதை மினிமம் ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விடணும். மசாலாவோட பச்சை வாடையும் போகணும், நமக்கு வெங்காயமும் இன்னும் ஸ்மூத்தாக வணங்கி வரணும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வணங்கி சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா ஒரு மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்ச கருவாடு துண்டுகளை ஆட் பண்ணிடலாம். நல்ல கெட்டியான கருவாடு துண்டுகளாக கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு இந்த தொக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற எல்லா கருவாடு துண்டுகளையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த கருவாடு துண்டுகளை நம்ம அந்த தொக்கோடு சேர்த்து, நம்ம ஆல்ரெடி மசாலா ரெடி பண்ணியிருக்கிற அந்த வெங்காய தொக்கோடு சேர்த்து நல்லா மினிமம் மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா சாட்டே பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்ம கருவாடில் அந்த காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே ஏறும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த அளவுக்கு வணக்கி விட்டதுக்கு அப்புறமா நார்மலாக நம்ம ஒரு டம்ளர் தண்ணி, நான் தண்ணிக்கு பதிலாக அரிசி கழுவுன தண்ணி இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். மோஸ்ட்லி நம்ம கருவாட்டு குழம்புலாம் வைக்கும்போது நம்ம அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றினோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அந்த தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகுங்க நல்லா கொதி வர்றதுக்கு. நல்லா கலந்து விட்டு இந்த அளவுக்கு நமக்கு கொதி வந்து அந்த பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் ஒரு மூடி போட்டு மினிமம் ஒரு டுவெல் மினிட்ஸ் இதை நல்லா வேக விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு கருவாடு நல்லா வெந்து வரும். இது ஆல்ரெடி சுடு தண்ணியில் ஊற வச்சிருந்த கருவாடுங்கிறதுனால டுவெல் மினிட்ஸ் ஓகேவாக இருக்கும். இப்போ மூடியை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் டுவெல் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா கருவாடு தொக்கு கொஞ்சம் நல்லா சுருண்டு வந்திருக்குது. நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி பத்தாது, நமக்கு இன்னும் நல்லா சுண்டி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். தொக்கு இந்த பதத்தில் இருந்தால் ஓகே அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். பர்ஃபெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும் அப்படின்னா இன்னொரு நாலு நிமிஷம் விட்டு இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா மண் பானைக்கும் அதுக்கும் நமக்கு அந்த சூடு அதிலேயே நின்று நமக்கு தொக்கு நல்லா ட்ரை ஆகி நல்லா பிறண்டு வருங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம சாதம் நார்மலாக எவ்வளோ சாப்பிட்றத விட கண்டிப்பாக நாலு வாய் சேர்த்து தாங்க சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்டியான thundu karuvadu thokku ரெடி. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.